முப்பெரும் விழா நடத்தினா நீங்க எல்லாரும் அந்த கூட்டத்துக்கு வந்திருந்தீங்க. அங்க வரக்கூடியவங்களுக்கு குடிநீர் பாட்டில் தொடங்கி பிஸ்கட்ல இருந்து என்ன அவங்களுக்கு தேவையோ, ஒரு காலம் யாராவது சுகர்ல இருந்தா கூட அவங்களுக்கு தேவையான வசதிகள் அங்க ஏற்பாடு செய்யப்பட்டதை நீங்க பார்த்தீங்க. நான் அது குறையா சொல்லல, தயவு செஞ்சு யாருமே வந்து பத்திரிகையாளர் இது குறைகளா எடுத்துக்க வேணாம். நீங்க இதே வேலுசாமிபுரத்துல சம்பவம் நடந்து அடுத்த நாள் பார்த்தீங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் செருப்புகள் அங்க இருந்திருக்கும். ஒரு எம்டி தண்ணி பாட்டில் ஏதாவது ஒண்ணு அந்த இடத்துல இருந்துச்சு. நீங்க யாராவது பாத்தீங்கன்னா ஒரு குடிச்சா தண்ணி பாட்டில் எம்டி பாட்டில் கீழே தானே கிடக்கும். செருப்பு எப்படி கீழே கிடந்துச்சு அதுதானே இருக்கும். வந்திருக்கக்கூடியவங்களுக்கு ஒரு குடிநீர் ஏற்பாடோ அல்லது அவங்களுக்கு தேவையான ஒரு ஒரு பிஸ்கட்டோ அல்லது ஒரு அவங்களுக்கு தேவையான வசதிகள் செய்வது அந்தந்த அரசியல் கட்சியினுடைய அவங்க தான் ஏற்பாடு செய்யணும். யார் கூட்டம் நடத்துறாங்களோ அவங்க தான் ஏற்பாடு செய்யணும். இதை நான் குறைகளா சொல்லலை, திரும்பவும் சொல்றேன், நான் குறைகளா சொல்லலை. அவர்கள் அந்த இடத்துல அதை செய்திருக்க வேண்டும். தண்ணி வசதினா பதினோரு மணிக்கு கூட்டம் அப்படின்னு சொல்றாங்க, இல்ல பன்னிரெண்டு மணிக்கு பேசுறதா பொதுச்செயலாளருடைய பேட்டி நீங்களே பத்திரிகையிலேயே தொலைக்காட்சியிலேயே போட்டிருக்கிறீங்க. இப்ப பன்னிரெண்டு மணிக்கு நடக்க வேண்டிய கூட்டங்கள் பதினோரு மணிக்கு வருகை இருந்திருக்காங்க, பத்து மணில இருந்து வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் கேட்ட வரைக்கும் விசாரித்த வரைக்கும் நாலு மணிக்கு அந்த இடங்கள்ல ஒரு ஐயாயிரம் பேர் இருப்பாங்க அப்படின்னு தான் பொதுவான கருத்து. சில பேர் உங்ககிட்ட கூட நானும் பேசினேன், எவ்வளவு பேர் இருந்தாங்கன்னு கேட்கும்போது கூட நீங்க சொன்னீங்க நாலாயிரத்துல ஒரு ஐயாயிரம் பேர் இருக்கும். அப்ப அந்த குறித்த நேரத்துல அந்த கூட்டங்கள் நடந்திருந்தாலோ அல்லது பன்னிரெண்டு மணிக்கு சொல்லி ஒரு நாலு மணிக்கு நடந்திருந்தாலும் இது போன்ற ஒரு அசம்பாவிதங்கள் நடந்திருக்காது அப்படிங்கிறது பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. அன்னைக்கு சனிக்கிழமை கரூர்ல சம்பள நாள், ஐந்து மணிக்கு டெக்ஸ்ல வேலை முடிச்சு சம்பளம் வாங்கக்கூடியவங்க, வேலைக்கு போறவங்க, ஒரு பில்டிங் வேலைக்கு போறவங்க, கொத்தனார் சித்தாள் வேலைக்கு போறவங்க கூட அஞ்சு மணி ஆறு மணிக்கு முடிச்சுட்டு சம்பளம் வாங்கிட்டு வீடுகளுக்கு செல்லக்கூடியவங்க அந்த இடத்துல பெருந்திரளா வருகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய கருத்தா இருக்கு. ஆகவே வந்து அந்த ஏற்பாடுகள் என்பது காவல்துறை பாதுகாப்பு கொடுக்கும்.